அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியை நல்லா கழுவி காய வச்சு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்குங்க. இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுறேன் பாரு. நல்லா வழிய வழிய 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி தண்ணியாட்ட கரைச்சிக்குவோம். 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இது அரிசி இல்லையா, நல்லா திக்காயிரும். இதை நான் சின்ன குக்கரில் வச்சு ஒரு 3 சவுண்டு விட்டு எடுக்கிறேன். எடுத்துட்டு இதில் உப்பு போட்டு சாப்பிடலாம். நான் கருப்பட்டி பாகு காய்ச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றி சாப்பிட்லான் இருக்கேன், குடிக்கலான் இருக்கேங்க. இது கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வைக்கிறோம், வாங்க பார்க்கலாம். ஒரு 3 சவுண்டு விட்டு நம்ம எடுத்துருவோங்க. எடுத்த பிறகு நம்ம கருப்பட்டி பாகு ஊற்றி கலந்து நம்ம குடிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட கொஞ்சம் ஏலக்காயும் தேங்காயும் போட்டுக்கலாம், அவங்கவுங்க பிரியந்தான். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ தண்ணியாட்டம் இருந்தது, இப்போ கல்லாட்டம் ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம், தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். கருப்பட்டி பாகு தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. சுவையான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போடும்போது வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு உப்பு போட்டும் குடிக்கலாம். இது மாதிரியும் குடிக்கலாம். இது குழந்தைங்க விருப்பமாக குடிப்பாங்கன்னு நாங்கள் செய்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.